மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரித்து வருவதால் காவிரி கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டும் நிலையில் உள்ளதால் எந்த நேரமும் 16 கண் மதகு வழியாக உபரி நீர் வெளியேற்றப்படலாம் என்ற சூழல் நிலவுகிறது. இதனால் அண்ணா நகர், பெரியார் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் காவிரி கரையோரங்களில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வருவாய்த்துறை சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் காவிரி ஆற்றில் குளிப்பது, துணி துவைப்பது, மீன்பிடிப்பது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
மக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அம்மா, தண்ணி திறந்து விடுறாங்க, அந்த பக்கம் எல்லாம் போயிடாதீங்க.
இப்படிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர், சேலம்.
ஏன்னா தண்ணி திறந்து விடுறதுனால அங்க இருந்தாங்கன்னா வர சொல்லுங்க எல்லாத்தையும்.
பொதுமக்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள்.
அந்த பக்கம் போக கூடாதுங்க, தண்ணி திறந்து விடுறாங்க, சரிங்களா?
மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகப்படியாக கரையோரம் மற்றும் பொதுமக்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள்.
போக கூடாது, சரிங்களா? எல்லாம் தண்ணி திறந்து விடுறாங்க, மீன் இருந்தா பிடிக்காதீங்க. அவன் இது ஆகும்.
மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகப்படியாக உள்ளதால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.